ஐ கேர் நிறுவனம் மூலிகைகள் கலந்த அரிய வகை உப்பு சேர்த்து 6 வகையான ப்ராடக்டுகளை மார்க்கெட்டிங் செய்து வருகிறது. அதில் ஒன்று காயகல்பம். அதில் 108 அரிய மூலிகைகளை கலந்து, மேலும் அதில் அரிய வகை 3 தாவர உப்புகளை சேர்த்து ஒரே கேப்சூலாக தருகிறது. இந்த காயகல்ப சப்ளிமெண்டரியில் சர்ப்பகந்தா, சதாவரி, முதியார் கூந்தல், தாளிசபத்திரி, சீந்தில், முள்ளு சீதா, காசினி, தும்பை, முசுமுசுக்கே, செவ்வியம், பூனை மீசை, விலாமிச்சை, மூக்கரட்டை, மாசிக்காய் இது போன்ற 108 அரிய மூலிகைகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த சப்ளிமெண்டரியை எடுத்துக் கொள்வதால் எலும்பு மண்டலம், தசை மண்டலம், நரம்பு மண்டலம், தோல் மண்டலம், இரத்த ஓட்டம் மண்டலம், சுவாச மண்டலம், செரிமான மண்டலம், கழிவு மண்டலம், இனப்பெருக்க உறுப்பு மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம், நாளமுள்ள சுரப்பி மண்டலம், இந்த 12 மண்டலங்களை சீராக்கும். அடுத்ததாக இருதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், சிறுநீரகம் மற்றும் பல சுரப்பிகள் உள்ளுறுப்புகளை சீராக்கும். உங்கள் ஆரோக்கியத்தின் அளவு 30% மேல் அதிகமாகும். இது ஒரு அரிய படைப்பாகும். ஜமா ஜமா சப்ளிமெண்டரி ஆண்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். இந்த சப்ளிமெண்டரியில் ஆலம்பால், ஆலவிதை, அரச விதை, அத்தி, மருதம்பட்டை, சிலாசித்து, முஸ்லி, ஓரிதழ் தாமரை, அஸ்வகந்தா, பூனைக்காலி, தண்ணீர் விட்டான் கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு, நீர்முள்ளி, மேலும் அரிய வகை 3 தாவர உப்புக்கள், அரிய வகை 41 வகையான மூலிகைகளால் ஆனது. இந்த சப்ளிமெண்டரி ஆண்கள் எடுத்துக் கொள்வதன் மூலம் விரைப்புத்தன்மை அதிகமாகும். நீண்ட நேரம் உடலுறவில் பலம், அதிக ஆண்மை உண்டாகும். நீண்ட நேரம் உடலுறவில் எண்ணம், நீண்ட நேரம் ஆணுறுப்பின் செயல்பாட்டை சீராக்கும். இது அரிய மூலிகைகளின் மகத்துவமாகும். நியூ கேர் சப்ளிமெண்டரி இது பெண்களுக்கு குறிப்பாக கருப்பை பிரச்சனைகளுக்கு வரப்பிரசாதமாகும். இந்த நியூ கேர் சப்ளிமெண்டரி பெண்கள் எடுத்துக்கொள்வதால் கருப்பை கோளாறுகள், மாதவிடாய் கோளாறுகள், கருமுட்டை வளர்ச்சி, கருமுட்டை குழாய் பிரச்சனைகள், கருப்பை சுருக்கம் போன்ற பிரச்சனைகளை சீராக்கி ஒரு புதிய கருப்பையை உருவாக்க ஏதுவாகிறது. கருத்தரித்தலையும் சீராக்குகிறது. இதில் கும்மட்டிகாய் உப்பு, கழச்சிக்காய், அஸ்வகந்தா, தண்ணீர் விட்டான் கிழங்கு, கற்றாழை, மலைவேம்பு, மஞ்சிஸ்டா, திரிபலா, திரிகடுகு, மேலும் முப்பு என்கிற 3 வகை தாவர உப்புக்கள் 30 வகை அரிய மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டது. போன் ரீஃபில் சப்ளிமெண்டரி என்கிற படைப்பு மனித எலும்புகளின் ஒரு வரப்பிரசாதம் ஆகும். இதில் மூப்பு என்கிற அரிய 3 தாவர உப்பை சேர்த்தும் முடவாட்டுக்கால், பிரண்டை உப்பு, முடக்கத்தான், வாத நாராயணன், வெள்ளை குன்றி மணி, தும்பை, கற்றாழை, தூதுவாழை, கல்யாண முருங்கை, நொச்சி, சதாவாரி, நிலப்பனங்கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு, மேலும் 41 வகையான அரிய மூலிகைகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த போன் ரீஃபில் சப்ளிமெண்டரியை நாம் எடுத்துக் கொள்வதன் மூலம் எலும்புகள் பலமாகும், எலும்பு மச்சைகள் சீராகும், எலும்பு தேய்மானத்தை குறைக்கும், மூட்டுகளை சீராக்கும், முடக்குவாதத்திற்கு சிறந்தது.
டயாப்டெக்ஸ் சப்ளிமெண்டரி சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது. இந்த சப்ளிமெண்டரியில் ஆவாரம்பூ, பன்னீர் பூ, சிறுகுறிஞ்சான், சிறியானங்கை, கோஷ்டம், நாவல், நித்திய கல்யாணி, வில்வம், மருதம்பட்டை, வெட்பாலை அரிசி, சீந்தில், கருவேலம், கருஞ்சீரகம், தேற்றான் கொட்டை, சதாவாரி, வெண்டாமரை, ஆடுதின்னா பாலை, மலை வேம்பு, நெருஞ்சில், மேலும் 3 வகையான அரிய தாவர உப்புக்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டது. இந்த சப்ளிமெண்டரியால் டைப் 1, டைப் 2 சர்க்கரை அளவை சீராக்கும், உடல் இளைத்து போதல், உடல் பலம் குறைதல், அடிக்கடி சிறுநீர் கழித்தல் போன்றவற்றை சீராக்கும். நேச்சுரல் ஃபேட் பர்னர் இந்த சப்ளிமெண்டரியில் வாய் விளங்கம், குக்குலு, அஸ்வகந்தா, திரிபலா, திப்பிலி, கோரைக்கிழங்கு, சித்திரமூலம், சீந்தில், சரக்கொன்றை, நிலாவரை, மேலும் 3 வகையான தாவர உப்புக்கள், மேலும் பல அரிய மூலிகைகள் சேர்த்து தயாரிக்கப்பட்டது. இந்த சப்ளிமெண்டரி உடலின் மெட்டபாலிசம், தேவையற்ற கொழுப்பு, உடலில் தேவையற்ற நீர் தேங்கல், உடல் பருமன், வயிறு உப்புசம், உடல் எடை இவைகளை சீராக்கும். உடல் எடையை மெதுவாக சீராக்கும். எந்தவித பக்க விளைவும் இல்லை.
இந்த வருடம் இதுவரை பெரிய பட்ஜெட்டிலும் சிறிய பட்ஜெட்டிலும் தயாரான 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வந்துள்ளன. இதில் முன்னணி நடிகர்களான ரஜினிகாந்தின் லால் சலாம், வேட்டையன், கமல்ஹாசனின் இந்தியன் 2, கல்கி 2998 AD, விஜயின் the greatest of all time, தனுஷின் Raayan, captain Miller, Vijay சேதுபதியின் மகாராஜா, சிவகார்த்திகேயனின் அயலான், அமரன், ஜெயம் ரவியின் சைரன், பிரதர், விஜய் ஆண்டனியின் ரோமியோ, ஹிட்லர், ஜீவாவின் பிளாக் என்று பல பெரிய நடிகர்களின் படங்களும் அடங்கும். ஆனால் வருகிற 2025ஆம் ஆண்டிலும் பெரிய நடிகர்களின் பல படங்கள் திரைக்கு வர வரிசை காட்டுகின்றன. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தில் உள்ளது. இதில் நாகார்ஜுனா, சத்யராஜ், சுருதிஹாசன் உள்ளிட்ட பலர் நடிக்கிறார்கள். இது அடுத்த வருடத்தில் மிக எதிர்பார்ப்புக்குரிய படமாக உள்ளது. கமல்ஹாசனின் இந்தியன் 3, தக் லைஃப் ஆகிய 2 படங்களும் அடுத்த வருடம் ரிலீஸ் பட்டியலில் உள்ளன. இந்தியன் 3 வருகிற ஜனவரி மாதம் ஆரம்பத்தில் திரைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதில் காஜல் அகர்வால் நாயகியாக நடித்துள்ளார். சங்கர் இயக்கியுள்ளார். மணிரத்னம் இயக்கியுள்ள தக்லை படத்தை பொங்கலுக்கு திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ளனர். வினோத் இயக்கத்தில் விஜய் நடிக்கும் 69வது படமும் அடுத்த வருடம் திரைக்கு வர உள்ளது. இது விஜய்க்கு கடைசி படமாகும். இந்த படத்தை முடித்துவிட்டு சினிமாவை விட்டு விலகி முழு நேர அரசியலில் விஜய் ஈடுபட இருக்கிறார். இதனால் படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. அஜித் குமாரின் விடாமுயற்சி படமும் அடுத்த வருடம் திரைக்கு வருகிறது. இந்த படத்தை மகிழ் திருமேனி இயக்கியுள்ளார். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி படமும் அடுத்த வருடம் திரையில் வெளியாகும் என்று தகவல். நலன் குமாரசாமி இயக்கத்தில் கார்த்தி நடிக்கும் வா வாத்தியாரே படம் பொங்கல் பண்டிகையில் திரைக்கு வருகிறது. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் 44வது படம் அருண்குமார் இயக்கத்தில் விக்ரமின் வீரதீர சூரன். சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் நடிக்கும் குபேரா. ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயனின் 23வது படம், பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான், நயன்தாரா முதன்மை வேடத்தில் நடிக்கும் டெஸ்ட், மண்ணாங்கட்டி சின்ஸ் 1980, ஹன்சிகா நடிக்கும் காந்தாரி ஆகிய படங்களும் 2025ஆம் ஆண்டு ரிலீஸ் பட்டியலில் உள்ளன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.